இந்த உலகத்தில் புத்தி இருந்தாலும் பொறுமை இல்லாதவன் தோல்வி அடைவான். பொறுமை இருந்தாலும் புத்தி இல்லாதவன் திசை தெரியாமல் போவான். ஆனா புத்தியும் பிளஸ் பொறுமையும் இரண்டுமே சேர்ந்தவன்தான் வரலாற்றை மாற்றுவான். அப்படி ஒரு மனிதர்தான் சாணக்கியர். இது வெறும் கதை இல்லை, இது ஒரு வாழ்க்கை பாடம். ஒரு சாணக்கியரின் அவமானம் மௌரிய பேரரசு உருவாகும் காலம். சாணக்கியர் ஒரு மிகப்பெரிய அறிஞர். ஆனா உடை எளிமையானது, தோற்றம் சாதாரணம். ஒரு நாள் நந்த அரசனின் அரசவைக்கு செல்கிறார். அரசன் சிரித்து சொல்கிறான், இப்படி ஏழை தோற்றத்துடன் நீ அரசவைக்கு வரலாமா? அரசன் மட்டுமில்ல, அரசவையில் இருந்த அனைவரும் சிரித்தார்கள். அந்த அவமானத்தை சாணக்கியர் வெளியில் காட்டவில்லை. ஆனா மனதில் ஒரு முடிவு எடுத்தார். இந்த அரசனை அவனது அகந்தையோடு சேர்த்து அழிப்பேன். இரண்டு கோபம் அல்ல, திட்டம். சாணக்கியர் கோபப்படவில்லை, அரசனை சபிக்கவில்லை. அவர் செய்தது ஒன்றே, அமைதியாக திட்டம் போட ஆரம்பித்தார். அப்போதுதான் ஒரு இளம் சிறுவனை சந்தித்தார். அவன்தான் சந்திரகுப்த மௌரியன். அந்த சிறுவனிடம் இருந்தது தைரியம், புத்திசாலித்தனம், ஆட்சி செய்யும் திறன். ஆனால் அனுபவம் இல்லை. சாணக்கியர் அவனை தேர்வு செய்தார். சரியான மனிதன் சரியான வழிகாட்டி கிடைத்தால் வரலாறு உருவாகும். மூன்று புல்லை பிடுங்கிய பாடம். ஒரு நாள் சாணக்கியர் சந்திரகுப்தனுடன் நடக்கும்போது ஒரு புல்லை பிடுங்கினார். முழுவதையும் ஒரே முறையில் பிடுங்கவில்லை. ஒரு ஒரு இலை போல மெதுவாக பிடுங்கினார். சந்திரகுப்தன் கேட்டான், ஏன் இப்படி? சாணக்கியர் சொன்னார், பெரிய எதிரியை ஒரே நாளில் அழிக்க முடியாது. அவன் பலத்தை ஒவ்வொன்றாக அழிக்க வேண்டும். அதே போலதான் நந்த அரசனின் அமைச்சர்கள், படைகள், செல்வம், மக்களின் ஆதரவு ஒன்றொன்றாக வீழ்ந்தது. நான்கு பொறுமையின் சக்தி. இந்த வெற்றி ஒரே நாளில் கிடைக்கவில்லை. ஆண்டுகளானது. சாணக்கியர் ஒருபோதும் விரக்தி அடையவில்லை. அவர் நம்பியது ஒன்றே, இன்று தோல்வி வந்தால் நாளை வெற்றி வர வாய்ப்பு இருக்கிறது. ஆனா முயற்சி விட்டுவிட்டால் வெற்றி வரவே வராது. இறுதியில் நந்தரசன் வீழ்ந்தான், சந்திரகுப்தன் அரசனானான். மௌரிய பேரரசு உருவானது. ஐந்து வாழ்க்கை பாடங்கள். இந்த கதையிலிருந்து நமக்கு சாணக்கியர் சொல்லும் பாடம்: அவமானம் வந்தால் உடனே எதிர்வினை செய்யாதே. கோபத்தை ஆயுதமாக மாற்றாதே. புத்தியை ஆயுதமாக்கு, பொறுமையை சக்தியாக்கு. புலி கூட அமைதியாக தான் வேட்டையை தொடங்கும். அவசரப்படுகிறவன் எப்போதும் தோல்வி அடைவான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அடுத்த வெற்றி கதை உங்களுக்காக தான்.